ரெண்டாவது கிரவுண்டுக்கு போங்க. கமிட்டி ஒரு ஆளு ரெண்டாவது கிரவுண்டுக்கு. கையில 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 வைங்கண்ணே. வத்ராப் சிவந்தி வெட்டி, வத்ராப் சிவந்தி வெட்டி. அண்ணே உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரவுண்டு சொல்லியாச்சு. சொன்ன உடனே சீக்கிரம் இறங்குங்கண்ணே, டைம் கிடையாது எங்களுக்கு. வத்ராப் சிவந்தி வெட்டி ஒரு புள்ளி, பண்டுதன்பட்டி அணியினருக்கு ஒரு புள்ளி. அடுத்து முதல் ஆடுகளத்தில் மேட்டமலை இருக்கன்குடி. அடுத்து முதல் ஆடுகளத்தில் மேட்டமலை இருக்கன்குடி. அதற்கு அடுத்து இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. முதல் ஆடுகளத்தில் தாயில்பட்டி நல்லாம்பட்டி ஒரு புள்ளி. பண்டுதன்பட்டி அணியினருக்கு ஒரு புள்ளி. எஸ்கே பட்டி வத்ராப், எஸ்கே பட்டி வத்ராப். வத்ராப் சிவந்திவெட்டி இரண்டாவது ஆடுகளத்தில் உடனே இறங்குவோம்.
வர ஆரம்பிக்கும் போது எடு, சரியா? ஆரம்பிக்கும் போது.
ARR Raghumaran MLA அவர்களின் உதவியாளருக்கு சங்கர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். வத்ராப் சிவந்திவெட்டி, வத்ராப் சிவந்திவெட்டி, வத்ராப் சிவந்திவெட்டி இரண்டாவது ஆடுகளத்தில் உடனே இறங்குவோம். வத்ராப் சிவந்திவெட்டி உடனே ஆடுகளத்தில் இறங்குவோம். சிவந்திவெட்டி அணியினர் ஆடுகளத்தில் இறங்கிவிட்ட காரணத்தினால் வத்ராப் அணியினர் உடனே ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவந்திவெட்டி அணியினர் ஆடுகளத்தில் இறங்கிவிட்ட காரணத்தினால் வத்ராப் அணியினர் உடனே ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கடுத்து முதல் ஆடுகளத்தில் Mettamalai Irukkankudi C, Mettamalai Irukkankudi C, SK Patti Pallapatti இரண்டாவது ஆடுகளம். எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி இரண்டாவது ஆடுகளம். முதல் ஆடுகளத்தில் தாயில்பட்டி நல்லாம்பட்டி.
ஆமாம், நீங்கள் தான் போகணும்.
வத்ராப் உடனே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வத்ராப் இரண்டாவது ஆடுகளத்திற்கு உடனே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 2 புள்ளி பண்டுதன்பட்டி அணியினருக்கு 2 புள்ளி. வத்ராப் அணியினர் ஆடுகளத்தில் இறங்கிவிட்டனர். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே இறங்கவிருக்கும் அணியினர் முதல் ஆடுகளத்தில் மேட்டமலை இருக்கன்குடி சி. மேட்டமலை இருக்கன்குடி சி. இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. முதல் ஆடுகளத்தில் தாயில்பட்டி நல்லாம்பட்டி. இரண்டாவது ஆடுகளத்தில் வத்ராப் அணியினரும் சிவந்திப்பட்டி அணியினரும். கமிட்டி ஒரு ஆளு இரண்டாவது கிரவுண்டுக்கு போங்க. கமிட்டி ஒரு ஆளு இரண்டாவது கிரவுண்டுக்கு போங்க. ஒரு புள்ளி பாவனர் அணியினருக்கு. இந்த லைன் பேரு கொஞ்சம் அடியாக நில்லுங்க. ரெண்டாவது கிரவுண்ட்ல நீங்க சீக்கிரம் மேட்சை முடிச்சு விட்டுறணும். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே இறங்கவிருக்கும் அணியினர் மேட்டமலை இருக்கன்குடி சி. மேட்டமலை இருக்கன்குடி சி. இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. முதல் ஆடுகளத்தில் இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் 4-4. முதல் ஆடுகளத்தில் இரண்டு அணியினரும் சம புள்ளிகள் 4-4. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே இறங்கவிருக்கும் அணியினர் மேட்டமலை இருக்கன்குடி சி. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே இறங்கிவிடவும். இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. முதல் ஆடுகளத்தில் மேட்டமலை இருக்கன்குடி. முதல் ஆடுகளத்தில் மேட்டமலை இருக்கன்குடி. தேர்ட் ரைட் பாவனர் அணியினருக்கு தேர்ட் ரைட். ஒரு புள்ளி பண்டுதன்பட்டி அணியினருக்கு ஒரு புள்ளி.
இவ்வாட்டம் முடிந்த முதல் ஆடுகளத்தில் இறங்கவிருக்கும் அணியினர் மேட்டமலை இருக்கன்குடி சி. இவ்வாட்டம் முடிந்த முதல் ஆடுகளத்தில் இறங்கவிருக்கும் அணியினர் மேட்டமலை இருக்கன்குடி சி. ஒரு புள்ளி பண்டுதன்பட்டி அணியினருக்கு. இரண்டாவது ஆடுகளத்தில் இதற்கடுத்து எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி, எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. முதல் ஆடுகளத்தில் மேட்டமலை இருக்கன்குடி. முதல் ஆடுகளத்தில் மேட்டமலை இருக்கன்குடி சி. இரண்டாவது ஆடுகளத்தில் பள்ளப்பட்டி எஸ்கே பட்டி. இரண்டாவது ஆடுகளத்தில் பள்ளப்பட்டி எஸ்கே பட்டி. ஒரு புள்ளி பண்டுதன்பட்டி அணியினருக்கு. தேர்ட் ரைட் பாவனர் அணியினருக்கு தேர்ட் ரைட். பண்டுதன்பட்டி அணியினர் 7 புள்ளிகளும் பாவனர் அணியினரும் 4 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே முதல் ஆடுகளத்தில் இறங்கவிருக்கும் அணியினர் மேட்டமலை இருக்கன்குடி சி. இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. ஒரு வெகுமதி புள்ளி பாவனர் அணியினருக்கு ஒரு வெகுமதி புள்ளி. அந்த சென்டர்ல இருக்கிறவங்க அந்த சின்ன பையங்க எல்லாமே அப்படியே ஓரமா போங்க, அப்படி கொஞ்சம் ஓரமா போங்க. ரெண்டுமே பெரிய டீமு, அடிச்சு உங்க மேல விட்டாங்கன்னா கமிட்டியை சொல்லக்கூடாது. திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெண்டுமே பெரிய டீமு, அடிச்சு வெளியே விட்டு உங்க மேல விழுந்து ஏதாவது ஆகி போச்சுன்னா கமிட்டியை சொல்லக்கூடாது. அப்படியே வெளியே போங்க.
முதல் ஆடுகளத்தில் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே இறங்கவிருக்கும் அணியினர் மேட்டமலை இருக்கன்குடி சி. மேட்டமலை இருக்கன்குடி சி. இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. இந்த நடுவுல இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் ஓரமா போங்க. நடுவுல இருக்கிறது பாக்குறவங்க ஓரமா கம்புக்கு வெளியே கைத்துக்கு வெளியே வந்து பாருங்க. அண்ணே சொல்லுவாங்க, நடுவர் சொல்லுவாங்கண்ணே. அண்ணே நடுவர் சொல்லுவாங்க. 2 + 2 point super டக்கன் 2 பாயிண்ட். அண்ணே நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்கண்ணே. புள்ளி 7-7. வாட்டம் முடிந்த மறுகணமே இறங்கவிருக்கும் அணியினர் மேட்டமலை இருக்கன்குடி. மேட்டமலை இருக்கன்குடி. இரண்டாவது ஆடுகளத்தில் இறங்கவிருக்கும் அணியினர் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. இரு அணியினரும் ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 5 நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி 5 நிமிடம். இரு அணியினரும் சமபுள்ளி. இரு அணியினரும் சமபுள்ளி. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே இறங்கவிருக்கும் அணியினர் மேட்டமலை ஒரு புள்ளி. டைம் அவுட் பண்டுதன்பட்டி. தம்பி என்னங்க கொஞ்சம் என்னங்க. 2 புள்ளிகள் பாவனர் அணியினருக்கு. ஒரு புள்ளி பாவனர் அணியினருக்கு ஒரு புள்ளி.
8-8.
கடைசி 4 நிமிடம். இவ்வாட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி 3 நிமிடம். இரு அணியினரும் சம புள்ளி. ஒரு புள்ளி பாவனர் அணியினருக்கு 1 புள்ளி. பாவனர் அணியினர் 9 புள்ளிகளும் பண்டுதன்பட்டி 8, 1 புள்ளி வித்தியாசம். ஒரு புள்ளி பண்டுதன்பட்டி அணியினருக்கு 1 புள்ளி. இரு அணியினரும் சம புள்ளி.
மைக் நான் வச்சிருக்கேன்ல, நான்
2 புள்ளி பண்டுதன்பட்டி அணியினருக்கு 2 புள்ளி. அங்க அங்க கடைசி 2 நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி 2 நிமிடம்.
Third raid.
கையில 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 வைங்கண்ணே, கையில வைங்க. 1 புள்ளி பண்டுதன்பட்டி அணியினருக்கு. 1 + 2 3 பாயிண்ட் பண்டுதன்பட்டி அணியினருக்கு. கையில வைங்க, கையில வைங்க. 1 புள்ளி பண்டுதன்பட்டி. கடைசி 1 நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி 1 நிமிடம். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே மேட்டமலை இருக்கன்குடி. அண்ணே உங்களுக்கு பல டைம் சொல்லியாச்சு. மேட்டமலை இருக்கன்குடி முதல் ஆடுகளத்தில். இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி. எஸ்கே பட்டி பள்ளப்பட்டி.
5 second. 4 3.
1 புள்ளி பண்டுதன்பட்டி அணியினருக்கு. ஆட்டம் முடிவு பெற்றது.
ஆடுகளிலிருந்து கடைசி 3 நிமிடம்.
இவ்வாட்டத்தில் பண்டுதன்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. முதல் ஆடுகளத்தில் மேட்டமலை.